நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 2ஆம் பாகம் 241ஆம் பகுதி க்ருஹஸ்தாச்ரமம். அக்னியின் சிறப்பு. கிரகஸ்தன் செய்ய வேண்டிய ஏராளமான அக்னி காரியங்களுக்கு ஆரம்பம்தான் உபாசனம். வேத மதத்துக்கு அக்னி ரொம்ப முக்கியம். அக்னி நாராயணன் என்றே அவரை சொல்கிறார்கள். ருத்ர சூக்தங்களை பார்த்தாலும் அக்னி சம்பந்தமே தெரிகிறது. திருவண்ணாமலையில் இப்படி அக்னி மலையாகவே ஈஸ்வரன் பூர்வத்தில் இருந்திருக்கிறார். அம்பாளையும் விளக்கிலே ஜோதி ஸ்வரூபிணியாக ஆராதிக்கிற வழக்கம் விசேஷமாய் இருக்கிறது. மலையாளத்தில் பகவதி பூஜைகளில் மூர்த்தி, யந்திரம் இவை முக்கியமில்லை. தீபத்தில்தான் தேவியை ஆவாகனம் செய்கிறார்கள். ஈஸ்வரனின் அக்னி நேத்திரத்திலிருந்து உத்பவித்த சுப்பிரமணிய சுவாமியையும் ஜோதி ஸ்வரூபமாகவே சொல்கிறோம். ஆரியர்கள் என்றாலே ஃபயர் வர்ஷிப்பர்ஸ் தான் என்று ஆராய்ச்சிக்காரர்கள் சொல்கிறார்கள். வேத மதத்தில் ஒரு பிரிவாகவே இருக்கப்பட்ட பார்சிகளை பார்த்தாலும் அவர்கள் அக்னியை ரட்சிப்பதுதான் பிரதானமான வழிபாடு என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். பிராமணர்களுடைய வீட்டுக்கு வீடு அக்னி ஜுவலித்து அதில் சாஸ்திரப்படி சேர்க்க வேண்டிய நெய், பால், ஹவிஸ் மணந்து கொண்டிருந்தால் ஆரோக திடகாத்திரமும் உத்தமமான மனோவிருத்திகளும் சகல ஜாதி ஜனங்களுக்கும் ஏற்படும். எந்த தேவதைக்கான யஜ்ஞம் செய்தாலும் அக்னியில்தான் ஹோமம் செய்ய வேண்டும் என்ற விஷயம் முன்பே சொன்னேன். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.